வந்தருளும் ஆண்டவரே வந்தருளும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வந்தருளும் ஆண்டவரே வந்தருளும். விடிவெளி நட்சத்திரமே வந்தருளும். முடிவில்லா ஒளியின் சுடரே வந்தருளும். நீதியின் சூரியனே அல்லது நீதியின் கதிரவனே வந்தருளும். இருளின் மரண நிழலிலும் அவதிப்படுவோரை சுடர் வீசி ஒளிவிக்க செய்ய வந்தருளும். எதற்காக இப்படி சொல்லி அவரை வந்தருளும் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், முடிவில்லா வாழ்வை கொடுக்க, நிலையான மீட்பை கொடுக்க, அளவில்லாத இரக்கத்தை கொடுக்க, நிலையான ஆசீர்வாதத்தை கொடுக்க, விண்ணக பேரின்பத்தை கொடுக்க. லூக்கா பத்தொன்பது பத்தில் வாசிப்பது போல, இழந்து போனதை தேடி மீட்கவே மனிதகுமாரன் பூமிக்கு வந்தார். எதையெல்லாம் மனிதன் இழந்தானோ அதை மறுபடியும் கொடுப்பதற்காக ஆண்டவரை பார்த்து நாமும் வந்தருளும் ஆண்டவரே, வந்தருளும் ஆண்டவரே, என் உள்ளத்துக்குள் வந்தருளும், என் இல்லத்துக்குள் வந்தருளும், இந்த யுகத்துக்குள் வந்தருளும், எங்கள் வாழ்வுக்குள் வந்தருளும் ஆண்டவரே, வந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை அழைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.